ஒரு தோசை தாங்க செய்ய போகிறோம். இது வந்து என்ன மாவு பார்த்தீங்கன்னா கோதுமை மாவு, ராகி மாவு, அரிசி மாவு மூணும் ஒரு கைப்பிடி எடுத்திருக்கோம். இதுக்கு நம்ம தேவையான அளவு உப்பு போட்டுடலாம். தண்ணி ஊற்றி க்ளீனாக கரைச்சிடலாம். நீங்கள் உடனே செய்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் இது கூட போட்டுக்கலாம். உடனே செய்கிற மாதிரி இருந்தால் ஒரு தயிர் அல்லது எலுமிச்சம்பழம் அப்படி ஏன்னா போட்டு கூட நீங்கள் உடனே செஞ்சுக்கலாம். நான் கரைச்சிட்டு ஒரு இரு நிமிஷம் அரை மணி நேரம் விட்டு செய்ய போகிறேன், தோசை சுட போகிறேன். ஓகேங்களா? நீங்கள் உடனே செய்யணும் அப்படின்னா ஒரு தயிர் கூட போட்டு புளிப்புக்கு கொஞ்சம் தயிர் சேர்த்துக்கலாம், இல்லை எலுமிச்சம்பழம் கூட சேர்த்துக்கலாம். நீங்கள் சேர்த்து நீங்கள் தோசை சுடலாம், அருமையாக இருக்கும். உடனே கூட செய்யலாம். கொஞ்சம் லேட்டாக மாவு புளிச்சா ரொம்ப நல்லாயிருக்கும். ஓகேங்களா? எல்லாமே நொறுங்க க்ளீனாக மாவு கரைச்சிடலாம். அதாவது கோதுமை மாவுலேயும் சரி, அடுத்து வந்து ராகி மாவுலையும் சரி, அரிசி மாவுலையும் சரி, நமக்கு உடம்புக்கு தேவையான பெனிஃபிட்ஸ்கள் நிறைய இருக்குது, நன்மைகள். ஓகேங்களா? நல்லா க்ளீனாக கட்டிட்டு இல்லாமல் க்ளீனாக கரைச்சிடலாம். பாருங்கள், கோதுமை மாவு, ராகி மாவு, அரிசி மாவு மூணும் எடுத்து உப்பு போட்டு மாவை ஜலிச்சிட்டு நல்லா க்ளீனாக வந்து நம்ம தோசை சுடுற அளவுக்கு மாவு கரெக்டாக கரைச்சாச்சு. இப்போ இந்த மாவை தோசை சுட்டுடலாம். உடனே கரைச்சிருக்கோம், உடனே சுட்டு பாப்போம் வருதான்னு. வந்தால் அப்படியே கண்டினியூ பண்ணணும், இல்லைன்னா ஒரு அரை மணி நேரம் விட்டு கண்டினியூ பண்ணலாம். ஓகேங்களா? சூப்பராக கரைச்சாச்சு. மொத்தம் ஒன்று நம்ம நிறைய இருக்குது இந்த மாவில். ஒரு தோசை செஞ்சிடலாம். இப்போது மாவு கரைச்சாச்சுங்க, மாவு ஊற்றிடலாம். இப்போது அது எப்படி வருதுன்னு தெரில, தோசை பார்த்துடலாம். ஓகேங்களா? நல்லா வேகட்டும். தேவைப்பட்டால் நீங்கள் சைடில் வந்து எண்ணெய் சைடில் அப்படி விட்டுடலாம். தேவைப்பட்டால் எண்ணெய் வேணாம்னா நீங்கள் அப்படியே சுடலாம். ஓகேங்களா? தோசை திருப்பி போட்டுடலாங்க. தோசை சூப்பராக வந்துகிட்ருக்கு. ஓகேங்களா? ராகிலையும் சரி, கோதுமையிலும் சரி, அரிசிலையும் சரி, நம்ம பெனிஃபிட்ஸ் வந்து மருத்துவம் நிறைய இருக்குது. நீங்கள் அடிக்கடி தோசையாக சுடலாம், சாப்பிடலாம், ரொம்ப நல்லது. ஓகேங்களா? வேகட்டும். அப்படியே தோசை எடுத்துகிட்டு அப்படியே வேறு தோசை ஊற்றிடலாம். ஓகேங்களா? மாவு கட்டியாக இருக்குது. இன்னும் தண்ணியை லைட்டாக தண்ணி ஊற்றினா மெலிசாக வரும் நினைக்கிறேன் தோசை. அப்படியே மாவு வந்து க்ளீனாக வருதுங்க. அதாவது நம்ம உடனே செய்கிறதும் எலுமிச்சம்பழம் கொஞ்சம் போடலாம், இல்லைனா ஒரு தயிர் சேர்த்து செய்யலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் அப்படியே வந்து அப்படியே கூட சுடலாம். இல்லை நீங்கள் நைட்டு கரைச்சி வச்சுட்டு நம்ம மறுநாள் காலைல கொஞ்சம் நல்லா தானாக புளிப்பு வந்துடும், அப்படியும் செய்யலாம். இதுலேருந்து ஒரு நாலு விதமாக செய்யலாம். நீங்கள் எப்படி வேணாலும் செஞ்சுக்கலாம். எப்படி செஞ்சாலும் தோசை வருது. ஓகேங்களா? தயிர் போட்டு இல்லை எலுமிச்சம்பழம் போட்டாலும் வருது, இல்லை உடனே அப்படியே வந்து மாவை கரைச்சிட்டு அப்படியே சுட்டாலும் வருது. நீங்கள் புளிக்க வச்சும் செய்யலாம். நாலு விதமாகவும் தோசை செய்யலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அருமையாக தோசை வருது. ஓகேங்களா? எண்ணெய் நீங்கள் தேவைப்பட்டால் அப்படியே க்ளீனாக சைடில் தோசை எண்ணெய் விட்ருங்க. ஓகேங்களா? இந்த தோசை வந்து க்ளீனாக வருது.
பாருங்கள், அருமையாக ஒரு தோசை. ஓகேங்களா? செஞ்சுட்டு ஒரு வெஜிடபிள் சாம்பார் இருக்குது, அப்படி சூப்பராக அருமையாக டேஸ்ட்டில் சாப்பிட்டுடலாம். ஓகே, நல்லா வேகட்டும். லாஸ்ட்டாக ஒரு தோசை ஊற்றிடலாம். வேண்டாலும் தோசை சுட்டாச்சுங்க. அவ்வளோதாங்க, லாஸ்ட் தோசை இது. நாலு தோசைலாம் சுட்டாச்சு. லாஸ்ட் சுட்டு க்ளீனாக வந்து வெஜிடபிள் சாம்பார் கூட அருமையாக சாப்பிட்ருவோம். Healthy benefits நிறையா. ஓகே, வாங்க எல்லோரும் தோசை சாப்பிட்லாம். யாருக்கு தோசை வேணும் சீக்கிரம் வாங்க சாப்பிட்லாம். சூடாக லேட்டாக வந்தால் ஆறி போய்டும். சீக்கிரம் வந்தால் தோசை சாப்பிட்லாம். சூப்பராக அருமையாக தோசை செஞ்சிட்டோம். அப்படியே லப்பர் லப்பருங்க சூப்பராக அருமையாக இருக்குது பார்க்குறதுக்கு. அப்படியே சாப்பிட்டலாம் இப்போ. ஓகேங்களா? ராகி மாவு, கோதுமை மாவு, அரிசி மாவு கலந்து சும்மா சூப்பராக அருமையாக தோசை விட்டு நம்ம சாப்பிட போகிறோம். வெஜிடபிள் சாம்பாரோட சூப்பர் அருமையான டேஸ்ட்டில், செம்ம டேஸ்ட்டில் இருக்கும். இந்த அஞ்சு தோசை இருந்தால் போதுங்க, ஒரு ஆள் டிஃபன் போதும். ஓகேங்களா? சூப்பராக இருக்குது. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல ஒரு நன்றி. அனைவருக்கும் வணக்கம். சூப்பர் ஹெல்த்தி பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்குது. அடிக்கடி சாப்பிடுங்க, எல்லோரும் ஆரோக்கியமாக. ஓகே காய்ஸ், உடனடியாக வந்து கோதுமை மாவு, அரிசி மாவு, ராகி மாவு கலந்து நம்ம ஒரு ரெசிபி செஞ்சுருக்கோம். இதுக்கு நன்மைகளும் சிலது இருக்குது. என்ன நன்மை அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். Ragi godhumai அரிசி மாவு கலந்து உடனடி தோசையின் முக்கிய நன்மைகள். ராகியில் கால்சியம், இரும்புச்சத்து, நார்ச்சத்து மற்றும் பல்வேறு வைட்டமின்கள், தாதுக்கள் அடங்கியுள்ளதால் எலும்புகளை வலுப்படுத்தல், எடை இழப்பு உதவுகிறது மற்றும் இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த போன்ற பல ஆரோக்கிய நன்மைகள் ஆகும். கோதுமை மாவு, அரிசி மாவின் நன்மைகள் இதில் அடங்கும். ராகி மாவு தோசை நன்மைகள். கால்சியம் மற்றும் இரும்பு சத்து. ராகி மாவில் கால்சியம் மற்றும் இரும்பு சத்து அதிகமாக உள்ளது. இது எலும்புகளை மற்றும் பற்களை வலுப்படுத்த உதவுகிறது. நார்ச்சத்து. இது நார்ச்சத்து நிறைந்த செரிமானத்தை மேம்படுத்த, மலச்சிக்கல் தடுக்க உதவுகிறது. எடை யார் வெயிட் லாஸ் பண்ண நினைக்கிறவங்க இந்த தோசையை சாப்பிட்லாம். எடை இழப்பு. ராகி மாவுல் எடை இழப்புக்கு உதவக்கூடிய ஒரு நல்ல தேர்வாகும். சர்க்கரை கட்டுப்பாடு. இது இரத்த சர்க்கரை அளவை கட்டுக்குள் வைத்து வைக்க உதவும். பசையம் இல்லாதது. ராகி ராகி பசையம் இல்லாதது. எனவே பசையம் ஒவ்வாமை உள்ளவர்களுக்கு இது ஒரு சிறந்த மருந்தாகும். கோதுமை மாவு தோசையின் நன்மைகள். இரும்பு சத்து கோதுமை அரிசி விட இரண்டு மடங்கு அதிகமாக இரும்புச்சத்து உள்ளது. நார்ச்சத்து நிறைந்துள்ள அதிக உள்ள இது செரிமானத்துக்கு உதவுகிறது. அரிசி மாவு தோசையின் நன்மைகள். ஆற்றல். அரிசி மாவு உடலுக்கு தேவையான ஆற்றல் வழங்குகிறது. எளிதில் செரிமானம். இது எளிதில் செரிமானம் ஆகிறது. ஒரு ஒருங்கிணைந்து கலவையின் நன்மைகள். இணைந்து சத்துக்கள் கலவை. இந்த கலவை ராகி, கோதுமை மற்றும் அரிசி மாவு ஆகிய மூன்றில் ஊட்டச்சத்துக்கள் நன்மைகளையும் ஒருங்கிணைக்கிறது. இது ஆரோக்கியத்தின் மற்றும் இதனால் உணவாக அம் அமைகிறது. சுவை மற்றும் அணைப்பு. இந்த கலவை தோசைக்கு ஒரு சிறந்த சுவை மற்றும் மொறுமொறுப்பான அமைப்பை அளிக்கிறது. என்ன நேயர்களே, இந்த ராகி மாவு, கோதுமை மாவு, அரிசி மாவில் என்ன நன்மைகள் தெரிஞ்சுக்கிட்டீங்களா?
Received nineteen rupees on Paytm.
அதனால் அடிக்கடி தோசை செய்யுங்க, சாப்பிடுங்க, எல்லாரும் ஆரோக்கியமாக இருங்க. ஓகேங்களா? யாரெல்லாம் நான் தோ தோசை செஞ்சு பா இதை பார்த்துட்டு நீங்கள் செஞ்சீங்க அப்படின்றத ஒரு கமெண்ட் பண்ணுங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஓகே காய்ஸ், மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்தி. நன்றி, அனைவருக்கும் வணக்கம். சூப்பர் டேஸ்ட்டில் சாப்பிடலாம்.